ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஜாகுவாருக்கும் கருஞ்சிறுத்தைக்கும் சண்டை வச்சா எது ஜெயிக்குன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஜாகுவாருக்கும் கருஞ்சிறுத்தைக்கும் ஃபேண்டசி பேட்டில் வச்சு யார் ஜெயிக்க போறான்னு தான் பார்க்க போகிறோம். ஆ ஜாகுவாரோட சைஸ்ன்னு பார்த்தோம்னா வெயிட்டு நூற்றி இருபது கிலோ, லென்த்து ஆறு புள்ளி அஞ்சு அடி, அதோட ஹைட்டு மூன்று அடி. கருஞ்சிறுத்தையோட வெயிட்டுன்னு பார்த்தோம்னா ஐம்பது டு தொண்ணூறு கிலோ வரைக்கும் வளரும். அதோட லென்த்து அஞ்சு புள்ளி ரெண்டு அடி, அதோட ஹைட்டு ரெண்டு புள்ளி மூணு அடி. இப்போ ரெண்டத்தோட கடிக்கும் தன்மையை பற்றி பார்ப்போம். ஜாகுவாரோட கடிக்கும் தன்மை ஆயிரத்தி ஐநூறு பிஎஸ்ஐ என்று அழைக்கப்படுகிறது. இந்த பக்கம் கருஞ்சிறுத்தையோட பி பிஎஸ்ஐ எவ்வளோனா முந்நூற்றி பத்து பிஎஸ்ஐ தான், கம்மியானது தான். ஆனால் அதால நிலத்துல ஐம்பது கிலோ உள்ள பொருளை கூட அதோட பல்ல வச்சு கடிச்சிட்டு இழுத்துட்டு போக முடியும். மரத்து மேல அதோட மூணு மடங்கு பெரிய பெருசா உள்ள இறைய கூட தூக்கிட்டு போயிடும். அப்போனா பாத்துக்கோங்க இதோட பல் கடிக்கும் தன்மை எவ்வளவு இருக்குன்னா, ஆனால் முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி பத்து பிஎஸ்ஐ தான். இன்னொன்று கருஞ்சிறுத்தையோட கேனையன்ஸ் நாலு சென்டிமீட்டர் அளவுக்கு வளரும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீடு. கருஞ்சிறுத்தையோட ஸ்பீடு அறுபது கிலோமீட்டர், ஜாகுவாரோட ஸ்பீடு எண்பது கிலோமீட்டர். இதில் பார்த்தீங்கன்னா Jaguar தான் அதிகமாக இருக்கு. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா அவங்களோட திறமைகள். இந்த பக்கம் கருஞ்சிறுத்தைன்னு பார்த்தோம்னா அடுத்த அதோட திறமை நல்லா மரம் ஏறுறது, மரத்துக்கு மரத்து தாவி ஒரு குரங்கு கூட பிடிக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு மிருகம் தான் கருஞ்சிறுத்தை. ஜாகுவாரோட திறமைன்னு பார்த்தோம்னா நல்லா தண்ணி ஓடுற ஆத்துக்குள்ள கூட இறங்கி போய் கேவன் முதலையே பிடிச்சிட்டு வர்ற அளவுக்கு பை ஃபோர்ஸ் எல்லா சக்தியிலும் கொண்டு வரது இந்த Jaguar. ஆ இப்போ ரெண்டுத்தோட இன்டெலிஜென்ஸ் பவர். இந்த பக்கம் ஜாகுவார்னு பார்த்தோம்னா அதோட இன்டெலிஜென்ஸ் பவர் வேற லெவல்ல இருக்கு. அது எப்படி எப்படி வேட்டையாடினா எப்படி நம்மளால கச்சிதமா முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ஸா வேலை பார்க்கக்கூடியதுதான் Jaguar. நல்லா எங்க பார்த்தீங்கன்னா எப்படி அட்டாக் பண்ணலாம், எப்படி பார்த்தீங்கன்னா எங்க அட்டாக் பண்ணலாம், அடிக்கிறது எப்படி அப்படின்னு நிறைய இது அதுங்களுக்கு இருக்கு. இந்த பக்கம் கருஞ்சிறுத்தைன்னு பார்த்தோம்னா அது அதுக்கும் அதே மாதிரி இன்டெலிஜென்ஸ் தான். அதுக்கு ரொம்ப உதவியா இருக்கிறது அதோட தோல்ல இருக்க கருப்பு நிறம். இன்னொன்று ஒரு தடவை நிறைய குரங்குகள்லாம் சேர்ந்து அந்த கருஞ்சிறுத்தையை அடிச்சு கொண்டிருக்கு. அது பிறகு அது செத்துருச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு குரங்கு வந்து பார்த்துருக்கு, ஆனால் சாவலை, அது நடிச்சிருக்கு அப்படி. அது பிறகு அந்த குரங்கு அடிச்சு கொண்டு போயிடுச்சு. இதுல இருந்து தெரியணும் கருஞ்சிறுத்தையோட மூளை எவ்வளவு பவரானது. அப்படி இருந்தாலும் நம்ம இதுக்கு பாயிண்ட் கொடுக்க போறது ஜாகுவாருக்கு தான்.
இப்போ நம்ம இது ரெண்டு பேர்த்தோட வீக்னஸை தான் பார்க்க போறோம். கருஞ்சிறுத்தையோட வீக்னஸ் சூடு. சூட்டுல அதோட தோல்லாம் ரொம்ப சூடா இருக்கும். ஏன்னா கருப்பு நிறம்னால ரொம்ப சூடா இருக்கும். அதனால அதால ரொம்ப நேரத்துக்கு நின்று செயல்பட முடியாது. இங்க பார்த்தா ஜாகுவாருக்கும் அதே செயல் தான். அதுக்கும் ரொம்ப ஹீட்டுனால ரொம்ப ஆக்டிவா ரொம்ப நேரத்துக்கு செயல்பட முடியாது. ரெண்டுத்துக்குமே வீக்னஸ் அதே தான். இப்போ ரெண்டுத்தோட வின்னிங் சான்ஸை பத்தி பார்க்க போறோம். ஜாகுவாருக்கும் கருஞ்சிறுத்தைக்கும் சண்டை வச்சா ஒரு அஞ்சு சண்டைன்னு வச்சுக்கோங்க. அதுல ரெண்டுத்துலயும் இது ஒரு மூணு சண்டை, இது ஒரு ரெண்டு சண்டை அப்படின்னு ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. கருஞ்சிறுத்தை மூணு சண்டை, jaguar ரெண்டு சண்டை அப்படின்னு ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. ஆ இரவு நேரத்துலன்னு பார்த்தோம்னா ரெண்டுத்துக்குமே நல்ல நல்ல வாய்ப்பு இருக்கு. ரெண்டுமே இது ஐம்பது பர்சன்ட், இது ஐம்பது பர்சன்ட் அப்படின்னு கரெக்டா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நம்மளோட வின்னர் யாருன்னு பார்த்தோம்னா Jaguar தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஃபேண்டசி பேட்டலோட வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Jaguar தான். இந்த கன்க்ளூ நான் சொல்ற கன்க்ளூஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. பாய், அடுத்த வீடியோல சந்திப்போம்.